ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார் அதே மாதிரி வந்து அண்ணா திமுக பிளஸ் விஜய் சேர்ற மாதிரி ஒரு ஒரு கணக்குகள்லாம் வருதே சார், நிறைய ஆஹ் இப்ப வந்து பேசப்படுது. நீங்க வந்து அதை வந்து எப்படி பேச பாக்குறீங்க? ஐயநாதன் போயிட்டு வந்து பெரிய ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருக்கிறாரு. உங்களோட கருத்துக்கள் எப்படி சார்?
இல்லைங்க, பொதுவாக கூட்டணி கடைசி நேரத்தில் வெற்றி பெறணும், கம்பல்ஷன் பல காரணங்களால் உருவாகுது. வராது, வர முடியாதுன்னெலாம் நம்ம சொல்லவே முடியாது.
ஆ
இன்னைய தேதிக்கு விஜயே அதிமுக கூட்டணி அப்படின்னா விஜய் கட்சியிலேயே கலகம் ஏற்படும். என்னன்னா அப்படின்னா என்ன, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதுக்கு நம்ம உழைக்கணுமான்னு நினைப்பாங்க.
ஆமா. ம்.
What ever it is வந்து அவர் இத்தனை பொறுப்பாளர் போட்டிருக்கான், ஒரு பொறுப்பாளர் பத்து லட்சம் இருபது லட்சம் செலவு பண்ணணும்.
ஆமா. ம்.
அவன் விஜய்க்காக கூட செலவு பண்ண தயாரா இருப்பான், இபிஎஸ்க்காக செலவு பண்ண தயாரா இருக்க மாட்டான். அவனுக்கு என்ன கம்பல்ஷன் இருக்கு? இருபத்தஞ்சு வயசு பையன் விஜய்னா அவனுக்கு ஒரு மாட்டினி ஐடல், அவனுக்கு ஒரு கவர்ச்சி இருக்கும்.
ம். ஆமா.
எடப்பாடி பழனிசாமிக்கு அவன் ஏங்க வேலை பார்ப்பான்? ஸோ விஜய் ஒரு நாளும் சொல்லவே முடியாது, சொன்னா கதை கந்தல்.
வாய்ப்பே கிடையாது. ஆமா. ம். ரைட்.
அந்த இடத்துல அவர் கிளவரா தான் இருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆனா கடைசி நேரத்துல சொல்றாருன்னு வைங்க, தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட்டணி முடிவாகுதுன்னா அந்த கட்சியில இருந்து கூட எவனும் வெளியில போக மாட்டான்.
ம். ம். ஆமா.
ஏன்னா உடனே அவன் ஏற்கனவே செலவு பண்ணி வச்சிருப்பான் பதினஞ்சு லட்சம் ரூபா.
வெளி
வெளியில போய் என்ன பண்ணுவான் அவன்?
எதுவுமே பண்ண முடியாது சார். ஆமா.
இப்பவுமே நீங்க சொன்னீங்கன்னு வைங்க, அப்ப நான் வந்து நாகர்கோவில் தொகுதியை எய்ம் பண்ணியிருப்பேன். அதிமுக கூட்டணினா எனக்கு ஏதுங்க அந்த இடத்துல வேக இது கிடைக்கும், எனக்கு அங்கதான் ப பழந்துன்னு கொட்டப்பட்டவங்க இருப்பாங்களா அதிமுக கேண்டிடேட்டு.
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
அப்பனா நான் செலவு பண்ணவே மாட்டேன்,
அதே மாதிரி என்ன தொகுதி வரும்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லையா?
எதுவுமே சொல்ல முடியாதுங்க. இல்ல ஒரு சில தொகுதி, இப்ப வேலுமணி தொகுதியில வந்து ஒரு விஜய் கட்சிக்காரன் யாரோ ஒருத்தர் இருக்கார், நமக்கு பேர் தெரியாது, அவர் எப்படி செலவு பண்ணுவாரு அதிமுக கூட்டணினா?
ம். ஆமா. ம். நிச்சயமா. ம்.
இது விஜயகாந்த் ஃபேஸ் பண்ண அதே ப்ராப்ளம் தான்.
ரைட். சார் அதே மாதிரி பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்திருக்கிறாரு சார் விஜய், எப்படி சார் பாக்குறீங்க அதை?
Prashant Kishor வந்து விஜய் என்னுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார், என்னுடன் எனது ஆலோசனையை கேட்கிறார் அப்படின்னா அவருக்கு வேற சோப்பு சீப்பு கம்பெனியில நல்ல வாய்ப்பு வருது.
<laughs> சரி. ம்.
உண்மையிலே அவங்க என்னங்க பண்றாங்க, பொலிட்டிக்கலா இருக்கிற டேட்டாவை சோப்பு சீப்பு கம்பெனிக்கு பயன்படுத்துறாங்க.
ம். ஆமா. ம்.
இங்க வந்து நூறு கோடிக்கு விளம்ப பட்ஜெட் போட்டாங்கன்னா அங்க ஆயிரம் கோடிக்கு ஆல் இந்தியா லெவல்ல பட்ஜெட் போடுறாங்க.
ஆமா. ம்.
அப்ப அங்கதான் அவங்க பயன்படுத்துறாங்க இந்த டேட்டாவெல்லாம்.
ம்.
அது போக பிரசாந்த் கிஷோரோட பயோடேட்டால யாருக்கெல்லாம் ஆலோசகர், இவருக்கு ஆலோசகர், அவருக்கு ஆலோசகர்னு வரும்போது மெரிட்டு.
நிச்சயமா ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ஸோ விஜய Prashant Kishor பயன்படுத்திக்கிறாரு, அப்படிதான் நீங்க பார்க்கணும் அதை.
ம்.
ம். ஓகே. அதே நேரத்துல வந்து இன்னைக்கு வந்து prashant kishor உள்ள வந்திருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுன் உள்ள வந்திருக்காரு அப்படின்றதுனால திருமாவளவன் இந்த பக்கத்துல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு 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 எனக்கு அது
அதாவது உண்மையிலே திமுக கூட்டணி உடைய விடாம பாத்துக்கிறது யாருன்னா அண்ணாமலை தான்.
<laughs> ஓகே.
இப்ப எப்படி உடையுங்க? இப்ப இந்த மாதிரி இந்த மாதிரியான கொள்கைகள்லாம் நேரேட் பண்ணியாச்சு, அப்புறம் எப்படி திமுக கூட்டணி உடையும்? இப்ப எல்லா போராட்டங்களா அறி அறிவிச்சுட்டே இருப்பாங்க இவங்க.
ஆமா. ம்.
அண்ணாமலை கையெழுத்து இயக்கம் அது இதுன்னு அவரு போராட்டமா அறிவிச்சுட்டே இருப்பாரு. அப்ப இவங்களுக்கு வேற இடமே கிடையாதுங்களே, அந்த இந்த அணியில் தானே இருந்தாகணும்.
ஆமா. நிச்சயமா சார். ஆமா. ம். ஓகே. வேற வழி இல்லாம அப்படியே ஒரு இடத்துல ஸ்டக் ஆயிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான்.
ஏன்னா what ever it is, இங்க வந்து அஞ்சு சீட்டோ பத்து சீட்டோ கொடுப்பாங்க, அதுல வெற்றி நிச்சயம்.
ஓகே. ம்.
அன்டெஸ்டடா இருக்கிற விஜய்கிட்ட போய் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
ஓகே. ம்.
ஆஃப் லேட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாம்சங் ஊழியர் போராட்டம் பெரிய அளவுக்கு இருக்குங்க அங்க.
ம்.
இங்க மத்தியானத்துல இருந்து ஒரு பெரிய ரகளையா ஓடிட்டு இருக்கு.
ம்.
ஆனா பழைய முனைப்பை வந்து திமுக கூட்டணி கட்சிகள் காட்டவே இல்லை.
ஓ! ஓகே. ம்.
எங்க காட்டியிருக்காங்க?
ம்ஹ்ம். ஓகே.
போலீஸ் எல்லாம் கொண்டு வந்து குவிச்சிருக்காங்க அங்க.
ம். ம்.
இல்லைன்னா இவங்கெல்லாம் பயங்கரமா தோள் தட்டி வருவாங்க. முதல்ல வந்துட்டு இருந்தவங்க தானே, இப்ப அவங்களுக்கும் ஒரு சங்கம் போட்டாச்சு.
ஆமா. அ.
ஆனா கம்முன்னு இருக்கு.
ஓகே. ம். சோ எல்லாம் அப்போ இன்டாக்ட்டா தான் இருக்கும். திமுக கூட்டணி வந்து உடையாது.
திமுக கூட்டணி இதுல இருந்தெல்லாம் எதுவுமே வராதுங்க. இப்ப காங்கிரஸ் வருமா?
ம்.
வராது.
ம்.
காங்கிரஸ் வந்தா தான் இடதுசாரிகள் விசிகாவுக்கு வாய்ப்பு வரும். அவங்க வரவே மாட்டாங்க காங்கிரஸ். அப்போ ஆஸ் it is திமுக கூட்டணி இப்படியே போகும். அது நாற்பது பர்சன்ட் ஓட்டில் இருக்கு. அது அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் குறைக்கணும் அப்படின்னா கடைசி நேரத்தில் ஏதாவது ஒரு பெரிய அளவுக்கு மக்கள் மனதையெல்லாம் பாதிக்கக்கூடிய பிரச்சனை வருதுன்னு வைங்க.
ம்.
தொண்ணூத்தாறு தேர்தலுங்க மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி வளர்ப்பு மகன் திருமணம் வந்துச்சுங்க. அதுதான் உண்மையிலேயே ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து டேர்னிங் பாயிண்ட். அதான் அடி வாங்கிருச்சு.
ம். கரெக்ட்டு.
ஏன்னா மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருச்சு. ஏன் நகையெல்லாம் இவ்வளவு போட்டுட்டு நடமாடுறாங்க, நம்ம கால் சவரனுக்கு தங்கத்துக்கே வழி இல்லை, தாலிக்கே தங்கத்துக்கு வழி இல்லை. அதை ஈடுகட்ட தான் அடுத்த இதுல வந்து தாலிக்கு தங்கம் திட்டம்லாம் வந்துச்சு.
ஆமா. ம்.
அதோட சென்டிமெண்டல் வேல்யூ.
ரைட். ம்.
அது விஷுவலா நீங்க வந்து நகையெல்லாம் போட்டுட்டு ஊர் உள்ள மாதிரி வராங்க, தேவாரம் கூட பாதுகாப்பு அப்படின்னு உடனே மக்கள் வெக்ஸ் ஆயிட்டாங்க.
ம்.
அதுல ஓட்டு வந்து டக்குன்னு குறைஞ்சு போயிடும்.
நிச்சயமா.
ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ஓட்டை குறைச்சா வெற்றி தோல்வி அதில் ஓடிரும்.
ரைட். ஆனா
அது நம்ம சொல்ல முடியாது. ஆ சொல் கேளுங்க.
திமுகவோட அலையன்ஸ் இன்டாக்ட்டா இருக்கும்போது அவங்க வெற்றியே பெற முடியாது. அவங்க வந்து அவங்கள தோற்கடிக்கவே முடியாதுன்ற மாரி ஒரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுதே சார்.
இல்ல அது அப்படி சொல்ல முடியாதுங்க.
எந்த அளவுக்கு சார்?
தோக்கடிக்க முடியும்.
ம்.
ஆனா ஏ பார்ட்டிக்கு எதிராக நிக்கிற பி பார்ட்டி வந்து கரெக்டா இருக்கணும்.
ஓகே. ம்.
பி பார்ட்டி வந்து பலவீனமா இருந்துச்சு அப்படின்னா C party D party B பொசிஷனுக்கு வர பார்க்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு அரித்மெட்டிக் தாங்க இது.
கரெக்ட். ம்.
நம்ம போன தடவை பேசணும் தெரியுமா, அதாவது டெல்லியில யாருக்கு வெற்றி வாய்ப்புன்னு.
ஆமா.
நான் என்ன கடைசியா எப்படி முடிச்சேன், ஆம் ஆத்மி வெற்றி வாய்ப்பு இருக்கு, ஆனா காங்கிரஸ் கட்சி எவ்வளவு அதிகமா ஓட்டு வாங்குதோ அவ்வளவு அதிகமா தான் ஆம் ஆத்மி சீட்டு வாங்க முடியும்.
ஆமா. ம்.
இதே காங்கிரஸ் வந்து பத்து சதவீதம் ஓட்டு வாங்கியிருந்ததுன்னு வைங்க, அது வேற மாதிரி முடிஞ்சிருக்கும்.
ரைட்.
அப்ப பிஜேபி ஓட்டு வங்கியை நீங்க குறைக்கணும் இல்லையா?
ஆமா. ம்.
அது செய்யல. மொத்த கடைசியில பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி ஒரு பெரிய அவங்களோட ஓட் பேங்கை லூஸ் பண்ணாங்க.
ம்.
ஆனாலும் டிஃபரன்ஸ் பார்த்தா மூணு நாலு பர்சன்ட் தான் வருது.
கரெக்ட். ம்.
பார்ட்டி ஏக்கும் பார்ட்டி பிக்கும் உள்ள டிஃபரன்ஸ் மூணு நாலு பர்சன்ட் தான் வருது.
ம்.
பார்ட்டி பி அதோட ஓட்டு வங்கியில ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் இழந்துருச்சு.
கரெக்ட். ம்.
அரித்மெட்டிக்ஸ் தாங்க இது கடைசியில.
ஓகே. ரைட். ம். அப்படின்னா வந்து வின் பண்ண முடியும். ஆனா வந்து அதிமுக அத அதை நோக்கி போகலையே அப்படின்ற ஒரு வருத்தமும் இருக்கு.
அதிமுக உண்மையிலேயே அது ஒரு பெரிய கேம்பிளிங் மாதிரி ஆடுறாங்க. அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஜெயிக்காட்டாலும் பரவாயில்ல, அடுத்தாப்புல பாத்துக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறது தவறு.
அது மிகப்பெரிய தவறு சார். அப்படி இருந்ததுன்னா அவர் வந்து எடப்பாடி வந்து பொதுச் செயலாளரா இருப்பாரானே ஒரு கொஸ்டின் மார்க்கும் வந்துருது இல்லையா? எப்படி போகிறார்?
Plus age age factor.
ஆமா.
அண்ணாமலை யாரு? அண்ணாமலை பிலோ பிப்டியில இருக்கவரு.
ஆமா.
விஜய் ரவுண்ட் பிப்டியில இருக்காரு. அங்க திமுக அடுத்த ஹைரார்கி உதயநிதி வந்தாச்சு, அவங்க பிலோ பிப்டிக்கு இருக்காங்க.
ஆமா.
அப்ப அடுத்தடுத்த தேர்தல்கள்ல இந்த தலைவர்களும் அவங்களோட ஏஜையும் நீங்க சேர்த்து பாருங்க.
ஆமா.
அதிமுக ஓல்டு பார்ட்டியால ஆயிரும், எல்லாம் பூமரங்களால உட்காந்துருப்பாங்க.
ஆமா. இள ரத்தமே இல்லையே. இள இளமையா இருக்கிறவங்க யாருமே நமக்கு வந்து க தென்படவே இல்லையே சார். அது வந்து
ஆல் ஆர் பூமர் அங்கிள்ஸுங்க,
ஆமா. ஓகே. ம். பூமர் அங்கிள் பார்ட்டி ஆயிடுச்சு. ஓகே.
அப்படித்தானே ஆகும்.
இல்ல சார். அப்படிதான் சார் தோரணையும் வருது. ஏன்னா எல்லா இடத்துலயும் யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. இந்த சைட்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஓல்டு பீப்புள் இருந்து நடத்துற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால okay sir. Last and final topic sir. Seeman இன்னைக்கு வந்து நம்ம வந்து எலெக்ஷன்ல வந்து இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கி இருக்கிறாரு. அவர் அது ஃபுல்லா கிளைம் பண்றாரு. இது வந்து பர்சனலா உங்ககிட்ட கேட்க சொல்லியிருக்காங்க. அவருக்கு கிடைச்ச ஓட்டு தானா? ஏன்னா வந்து பெரியார எதிர்த்து வந்து அவர் வந்து இது பண்ணியிருக்கிறாரு. இல்ல அதிமுகவுக்கு
இல்ல இல்லைங்க, அங்க ஏற்கனவே பிஜேபி ஓட்டு இருந்து இல்லைங்க. போன தடவை டிஎம்சி நின்று இருக்குல்ல, தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணி நின்று எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கு.
ஆமா. ஆமா. ம்.
இவரோட ஓட்டு ஒரு எட்டு பர்சன்ட் ஏற்கனவே இருந்தது.
ம்.
அதை விட குறைஞ்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பதினாறு புள்ளி ஆறு வரலையே,
ஆமா. நானும் அப்படிதான் ஃபீல் பண்றேன். பட் இருந்தாலும் வந்து இல்ல இருபத்தி நாலாயிரம் ஓட்டு அவருக்கு கிடைச்ச ஓட்டுன்னு தான் நிறைய பேர் இங்க வந்து
இருபத்தி நாலாயிரம் ஓட்டு ஆன்டி பெரியார் ஓட்டுன்னு வச்சுக்கோங்க.
ஆ. ம்.
ஆன்டி பெரியாரா ஒன்னு சீமா, ரெண்டு பிஜேபியில.
ஆமா, நிச்சயமா. ம்.
அப்ப பிஜேபியோட ஓட்டு வங்கி அங்க இருக்குல்ல, ஒரு ஐயாயிரம் ஓட்டு இருக்கதா வச்சுக்கோங்களேன் பிஜேபிக்கு.
ம்.
அவங்க திமுக போட மாட்டாங்கல்ல,
நிச்சயமா போட மாட்டாங்க சார்.
அதிமுக இல்ல களத்துல இல்ல.
ஆமா.
அப்படின்னா அது வந்து யாருக்கு போயிருக்கும்? ஏன்னா அண்ணாமலை வேகமா சொல்றாரு, பிஜேபி ஓட்டு வரவே இல்லைங்க சீமானுக்குன்ட்டாரு.
ம்.
சரி, அப்ப பிஜேபி காரன் ஓட்டே போடலையா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. ஏன்னா வந்து ஓட்டு பதிவு இருக்கு.
<laughs> ஆமா. ம்.
நீங்க புறக்கணிக்கலாங்க தேர்தலை, கட்சிக்காரன் புறக்கணிக்க மாட்டான்ல, அவனுக்கு ஆயிரம் லோக்கல் கமிட்மெண்ட் வரும்ல,
ரைட். ம். ஆமா, நிச்சயமா. அட்லீஸ்ட் ஏதோ ஒண்ணு நம்ம வந்து தி திமுகக்கு எகெயின்ஸ்டா ஓட்டு போடணும்னு நினைச்சாவது போய் போடுவான் இல்லையா? பிஜேபி பிஜேபி போட்டிருப்பேன்.
போடுவான், பூத் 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 கமிட்டியில ஆயிரம் கம்பல்ஷன் வருதுங்க.
இன்னைக்கு வந்து
எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மூணு கம்யூனிட்டி அங்கே dominant community, முதலியார் community, Gounder community, அவங்க வாழ்ற இடங்கள் எல்லாம் பூத் கமிட்டியில அவங்க தான் இருப்பாங்க.
ம்.
நீங்க என்னதான் உங்க பூத் ஏஜென்ட் உட்கார வச்சாலும் அவன் மாமா மச்சானா தான் இருப்பான்.
ம். ம்.
ஓட்டே போடாம இருக்க மாட்டான். ஒருவே ஒரே ஒரு இடைத்தேர்தல் அது.
ம்.
ஒரு பத்தடி தள்ளி போய் இல்லை ஒரு நாற்பது அடி தள்ளி போனா வேற தொகுதியே வந்துருந்தாங்க. இந்த தெருவை தாண்டி முக்கு திரும்பினா வேற தொகுதிங்க. அப்போ உங்க பூத்துல ஆள் இல்லைன்னு வைங்க, அந்த வாக்காளன் பேர்ல அவன் அங்கிருந்து ஒருத்தனை ஐடி கார்டோட கூட்டு வரான்.
ம்.
ராமசாமி வரலங்க வாக்காளர், ஆனா ஈரோடு ஈஸ்ட்ல மேஸ் வெஸ்ட்ல இருக்க ராமசாமி இங்க வந்து ஐடி காட்டுறாரு.
ம். ம்.
அப்ஜெக்ட் பண்ண வேண்டிய பூத் ஏஜென்ட் எவனுமே அப்ஜெக்ட் பண்ணல. அவர் ஓட்டை போட்டு போயிட்டே இருக்காரு.
ரைட்.
இதெல்லாம் நீங்க எப்படி தடுக்க முடியும்?
தடுக்க முடியாது சார். ஆமா. ம். பட் இங்க last and final question sir. அதாவது திருப்பியும் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, ஓட்டு கம்மியாயிருச்சுன்னு தெரிஞ்சுமே அவர் வந்து இன்னும் வந்து ஈவேராவை எதிர்க்கிறாரு, தந்தை பெரியாரை எதிர்க்கிறார். அது வந்து அவரோட ஃபியூச்சருக்கு நல்லதுன்ற மாதிரி நீங்க
நல்லதே இல்லைங்க. அதாவதுங்க இதெல்லாம் ஐகானிக் லீடர்ஸு.
ம்.
எம்ஜிஆர் உங்களுக்கு பிடிக்கல ரைட்டு, ஜெயலலிதாவும் பிடிக்கல ரைட்டு, ஆனா அவங்கள வந்து இப்போ விமர்சனம் பண்ணி பிரயோஜனம் இல்லை.
ஆமா. ம்.
இப்போ வந்து தமிழ்நாடு பிரச்சனையை விமர்சனம் பண்ணலாம், ஸ்டாலினை விமர்சனம் பண்ணலாம், உதயநிதியை விமர்சனம் பண்ணலாம்.
ரைட்டு.
காமராஜரையோ பெரியாரையோ இல்லை வந்து ஓமந்தூராரையோ விமர்சனம் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஆனா அது வந்து ஒரு வகையான அசுசிய, அதாவது ஒரு என்ன எரிச்சலை உண்டு பண்ணுது.
ஆமா. ம்.
என்னங்க இந்த சீமா ஊர் பிரச்சனையா இல்லை இதை போய் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு, அப்படின்னா பிஜேபியோட ஊதுகுழலா மாறிட்டாரு, அப்படி ஒரு வெட்டி இமேஜ் வந்து சேருது.
ம். ஆமா, நிச்சயமா. அப்படிதான் சார் நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா வந்து சீமான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பிஜேபி நோக்கி போறாரு.
அண்ணாமலை சீமானை சேர்த்துக்குவாரா? அவரு இடம் இபிஎஸ்சியே சேர்த்துக்க தயாரா இல்லை, சீமானை சேர்த்துக்குவாரா?
சொல்றாங்க. <laughs> ரைட்டு தான்.
சரி, அவர் சேர்க்க முடியாதுங்க. என்னன்னா அவர் வந்து அந்த பக்கம் எல்டிடி ப்ரோ எல்டிடியில இருக்காரு, அப்புறம் வந்து தமிழ் தேசியம் பேசுறாரு, இது வந்து நேஷனல் பார்ட்டி, எப்படி சேர்க்க முடியும்?
ம். ம்.
அமித்ஷா ஒத்துக்குவாரா? அதுக்கு
நிச்சயமா ஒத்துக்க மாட்டாரு. ம்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படின்னா யாரு இதுல பலவீனப்படுறா? சீமான் தான் பலவீனப்படுறாரு.
அதுதான் சார் என்னோட கருத்தும். பட் இருந்தாலும் வந்து உங்களோட நம்மளோட வியூவர்ஸ்க்காக உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். சார், அதிமுகல என்னதான் சார் நடக்குது? அதிமுக பிரிய போகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க இங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுக ஒற்றுமையாக இருக்க வேண்டும், பிரியக்கூடாது என்று நினைப்பவர்கள்ல நான் வந்து தலையாயவன்னு நீங்க வச்சுக்கலாம். ஏன்னா எழுபத்தி ரெண்டுல இருந்து இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கும் முன்னாடியிலிருந்தே அதிமுகவோட எனக்கு நெருங்கிய தொடர்பு, எம்ஜிஆர் மன்றத்துல இருந்து.
சரி.
திமுக அதிமுக தி அதிமுக வீக்கானா திமுகவும் வீக்கு தான் அப்படிங்கிறதா என்னோட கருத்து. ஏன்னா பிஜேபி புஷ் பண்ணி வருது.
ம்.
அப்போ அதிமுக வெற்றியடையும், நம்ம சேர்ற கூட்டணி வந்து ஆட்சியை பிடிக்கும்னு நம்பிக்கை இருந்தால்தான் கூட்டணி கட்சி வரும்.
ஆமா. ம்.
சொந்த கட்சிக்காரனும் அப்பதான் வேலை பார்ப்பான்.
ம்.
அப்படின்னா எல்லா மனஸ்தாபங்களையும் மறந்துட்டு அவங்கவுங்க ஈகோக்களெல்லாம் விட்டு கொடுத்துட்டு இணையணும். இதை தாண்டி வேற வழி இல்லை.
சரி. ம்.
பிஜேபி என்ன வேணாலும் பண்ணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ தலைமை தேர்தல் கமிஷனர் அவங்க சௌரியத்துக்கு போட்டாச்சு, புதிய தேர்தல் கமிஷனர் கொண்டு வந்தாச்சு.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் மேட்ரு நிலுவையில் இருக்குங்க, மேட்ரு சப்ஜூடிஸ்.
ஆமா. ம்.
ஆனால் செவ்வாய்க்கிழமை நைட்டோட நைட்டாக போட்டு விட்டாங்க. புதன்கிழமை அவர் உடனே பதவியேற்றாரு.
ம்.
அப்படின்னா தேர்தல் ஆணையம் வந்து அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. நம்ம வெறுமனே விதியெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்க ஒரு முடிவு எடுத்துருவாங்க, அப்புறம் நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க வாங்க.
ம். ஆமா. ம்.
சரி, ஒரு லோயர் ஜுடிஷியரியை விட கூட குவாசி ஜுடிஷியல் தாங்க அது.
ம்.
அவங்க ஒரு முடிவு எடுத்து ரெட்டை இலைன்னா முடக்க வேண்டியது இல்லைங்க, டெம்பரரி நான் யூஸ், அதை புரிஞ்சுக்கிடணும்.
ம்.
தற்காலிகமான இங்கே அதை பயன்படுத்த முடியாது.
ம்.
எங்கள் ஆவணத்தையெல்லாம் நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணிட்டு ஒரு முடிவு சொல்றோம்னு ஒரு வருஷம் இழுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுல
ஓஹோ! ஓகே. ம்.
எண்பத்தெட்டு ஜேஜா பிரியும் போது அவங்க சொல்ற இன்றைக்கு அவங்க சொல்ற எல்லா விதிமுறைகளையும் படி ஜானகி அம்மாளுக்கு தான் வந்து ரெட்டையில கிடைக்கணும்.
ம். ஆமா. ம்.
ஆனா டெம்பரரி நான் யூஸ், தேர்தல்லாம் கிடையாது, அப்போ கவர்னராட்சி, அப்போ அவசரமும் இல்லை.
ம்.
ஆனாலும் டெம்பரரி நான் யூஸ் கிளாஸ் பயன்படுத்தப்பட்டது.
ம்.
ஒரு வருஷம் வந்து இல்லை, ஜேயும் ஜாவும் தனித்தனியாக நின்னாங்க. ஒன்று ரெட்டப்புறா, இன்னொன்று சேவல்.
ம்.
எண்பத்தொம்போதுல ஜெயலலிதா அம்மா வெற்றி பெற்று அதுக்கு பிறகு ஜானகி அம்மாள் வந்து கேஸெல்லாம் வாபஸ் வாங்கி, ஏன்? ஏன்னா ராஜீவ்காந்தியோட அழுத்தம்.
ம்.
சரி, மத்திய ஆளுங்கட்சிக்கு எப்படி பார்த்தாலும் தேர்தல் ஆணையர்கள் விசுவா அப்போ ஒரே ஒரு தேர்தல் ஆணையர் தாங்க, பெரிசாஸ்திரி.
ம்.
இப்போ மூணு பேர் மூணு பேரும் விசுவாசமாக தான் இருப்பாங்க. ஏன்னா மத்திய அரசு அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி.
ரைட்டு.
ஸோ வெறுமனே நம்ம வந்து சுதந்திர அமைப்பு, கட்டுப்படாத அமைப்பு அப்படி இப்படின்னு கம்பி சுத்துறதுல அர்த்தம் இல்லை. இந்த பிராக்டிகல் ரியாலிட்டியை எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கிடணும்.
ரைட். ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு நீங்கள் மனு போட்டார் அவர், பதில் மனு, நீங்கள்லாம் தலையிட முடியாது, அப்படிலாம் தலையிடுறதுக்கு விதியை அனுமதிக்கலை அப்படின்னு.
ம்.
நாங்கள் எதுக்கு விதியை பற்றி கவலைப்படுறோம்?
ரைட்டு. ம்.
அரசியல் சதி,
<laughs>
நாங்கள் தலையிடக்கூடாதுன்னு சொல்லிருக்கு, நீங்க யாராவது மனசுக்குள்ள வச்சிருப்பாங்க.
அவ்வளதான். ம்.
அப்போ அதிமுக அப்படியான ஒரு நிலைமைக்கு வந்தா அது அந்த பிரிஞ்சிரும் உடஞ்சிருங்கிற வாத வதந்தி ஊ யூகம் அப்படித்தானே வரும்,
ஆமா. அப்படிதான் சார் பயங்கரமா உலா வருது. அதுக்கு மேல ம்.
அப்படித்தானே வரும்.
அதே மாரி
சரி, அண்ணாமலை என்னெல்லாம் பேசுறாரு யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
அப்படின்னா என்ன தைரியத்துல பேசுறாரு? திமுக எதிர்ப்பு ஓட்டு வாங்கக்கூடிய ரெண்டாவது இடத்துக்கு நம்ம வர்றோம்னு நினைக்கிறாரு அவர்.
ஆமா. ம்.
திமுக எதிர்ப்பு ஓட்டு இருக்குங்க, எதிர்ப்பு ஓட்டு அதிமுக கிடைக்கும்.
எத்
இப்போ வந்து டோட்டலா திமுக அல்லது தமிழ்நாடு என்னெல்லாம் வந்து இப்போ அறுபத்தி அறுபத்தெட்டு ஜனவரி இருபத்தாறு இருமொழி கொள்கை வந்தது. ஏன்னா காலேஜ் டேஸு அறு கிட்டத்தட்ட அறுபது வருஷம், இன்னும் மூணு வருஷம் ஆனால் அறுபது வருஷம் ஆயிரும்.
ம். ம்.
அறுபது வருஷமா ஒரு விஷயம் இருக்கு எங்க புழக்கத்துல இருக்கு, அதை டோட்டலா எதிர்க்கிறாரு. அப்போ எதிர்ப்பு ஓட்டு நமக்கு வரட்டும்னு நினைக்கிறது தானே.
<clears throat> ஆமா, நிச்சயமா.
சரி, அதிமுக இருமொழி கொள்கையை எதிர்க்க முடியாது, மும்மொழி கொள்கையை ஆதரிக்க முடியாது, இருமொழி கொள்கையை எதிர்க்க முடியாது.
ம்.
அப்படின்னா இருமொழி கொள்கை ஆதரவாளர்கள் இருமொழி கொள்கை வேண்டாம், எல்லா லாங்குவேஜும் படிக்கட்டும், அதான் நல்லதுன்னு நினைக்கிற இன்னொரு வர்க்கம்.
ம்.
தப்பு ரைட்டை சொல்றதுக்கு வரல, அந்த போலரைசேஷன் ஆஃப் ஓட் பேங்கை பாருங்கன்ற.
ரைட்டு. அது வந்து எடப்பாடியார் கேட்கவே மாட்டேங்கிறாரே சார். அவரு வந்து கேட்கிற மாரி வந்து ஒரு தோரணையே இல்லையே. இது வந்து அழிவுக்கு அழிவு நோக்கி போற மாரில்ல இருக்கு. அத வந்து ம்.
ரொம்ப செல்ஃப் ரெஸ்ட்ரிக்டிவ். அதாவதுங்க, சூரியமூர்த்தி பெட்டிஷனுக்கு இன்னைக்கு பதில் மனு போட்டிருக்கு தேர்தல் ஆணையத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்புல.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, சூரியமூர்த்தி அதிமுககாரன் இல்ல, அவன் மனுவெல்லாம் நீங்க விசாரிக்க முடியாது.
ம். ம்.
விசாரிக்க முடியுங்கிறதுனால தானே கோர்ட் அனுப்புது, அதானே சிக்கல் இதுல.
ஆமா. ம்.
விசாரிக்க முடியாதுன்னு சொல்றீங்க, அதெல்லாம் கரெக்ட் தான், நான் அதை வந்து சட்டபூர்வமா தப்பே சொல்லல.
ம்.
ஆனா ஹைகோர்ட்டோட ஒரு பெஞ்சு விசாரின்னு சொல்லி அனுப்பியாச்சு, அப்ப விசாரிச்சு தானே ஆகணும்.
அவ்வளவுதான். ம். ரைட். ம்.
அப்ப விசாரிக்கும் போது என்ன பிரச்சனை வரும்? எல்லா தரப்பும் ஏகப்பட்ட ஆவணத்தை கொண்டு போய் இறக்குவாங்க.
ஆமா. ம்.
அதெல்லாம் படிக்கிறதுக்கு உண்மையிலேயே நேரம் இருக்காது. நேரம் இருந்தாலும் இல்லைன்னு சொல்ல போறாங்க.
ம். ரைட்டு. ம்.
அப்பனா நீங்க என்ன ஆவீங்க? ஒரு வருஷம் வந்து ரிட்டைல இல்லாத ஒரு நிலைமையோ இல்ல for that matter temporary நான் யூஸ்னா கூட ஜனங்களுக்கு புரியாதுங்க, அது முடக்கம் தான் நினைப்பாங்க, ஃப்ரீஸ் தான் நினைப்பாங்க.
ம். நிச்சயமா. ம்.
நாங்கள் சுப்ரீம் கோர்ட்ல போய் பார்த்துக்கிறோம்னு இவங்க சொல்லலாம். ஆனா அங்க இழுத்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுமே இல்லைங்க. இந்த தேர்தல் ஆணையர் அப்பாயின்மெண்ட் அந்த வழக்கு எத்தனை வருஷமா நிலுவையில் இருக்கு, இன்னைக்கு வந்துருச்சா முடிவுக்கு?
ம்.
நேத்திக்கு அட்வொகேட் ஜெனரல் வரல, அவர் அட்டார்னி ஜெனரல் வரல, எனக்கு ரொம்ப பிஸியா இருக்கேன் அப்படின்றாரு.
ம்ஹ்ம். ம்.
இதை விட என்ன பிஸி இருக்கு?
<laughs>
கடைசியில மார்ச்சுக்கு போஸ்ட்போன் பண்ணியாச்சு. அதான் பிப்ரவரியில அவர் பதவியே ஏத்தாச்சு. இனி போஸ்ட்போன் பண்ணா என்ன, பண்ணாட்டா என்ன?
ம். ரைட்.
இப்படித்தான் நடக்குது. அதுக்காக நான் சொல்ல வரேன்,
ஒரு ரிப்ரீவும் கிடைக்காது. இந்த மாரி வந்து ஃப்ரீஸ் தான் பண்ணி வச்சுருவாங்க. இல்லையா? அப்படியே அப்படித்தான்.
ரிப்ளையும் கிடைக்காது, முடிவும் வரமாட்டாங்க.
ம்.
அப்ப என்ன ஆகும்னா, அதிமுக வந்து ஏதாவது ஒரு வகையில பிளவுபடணும்னு நினைக்கிறாங்க, அது நல்லா தெரியுது.
ம். ம்.
அப்போ எந்த கட்சியோட வேணாலும் கூட்டணி சேரலாம் அப்படின்னா, சொந்த கட்சிக்காரன் வெளியில இருக்கான், அவனை உள்ள இழுக்கிறதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு?
கரெக்ட். ம்.
ஓபிஎஸ்க்கோ இல்ல சசிகலா அம்மாக்கோ டிடிவியா தனி கட்சிங்க, அதிமுகல இருந்து பிரிஞ்சிருக்க ரிபல் லீடர்ஸ், ஜானகி அம்மா மாதிரி அவங்க வழக்க வாபஸ் வாங்குவாங்கல்ல, இந்த பிரச்சனை முடிஞ்சது இல்லை இதோட.
ம். ம். ஆமா. ஹண்ட்ரட் பர்சன்ட் ம். எது?
எஸ்டிஎஸ்ங்க தனி கட்சி ஆரம்பிச்சாருங்க.
ம்.
எம்ஜிஆருக்கு எதிராக வந்து ஊழல் புகார் பட்டியல் கொடுத்தாரு கவர்னர்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
ம். ம்.
அவர் உடம்பு சரியில்லாம வேற போய் அவர் புருக்லின்லாம் போயிட்டு எண்பத்தஞ்சுல வந்து எண்பத்தஞ்சு பிறகு எண்பத்தாறு முனிசிபல் தேர்தல் அது அடி வாங்கிருச்சு.
ம்.
திமுக வந்து அதிக இடங்களை பிடிச்சிருச்சு. அதோட கையோட போய் எஸ்டிஎஸ் கூட்டிட்டு வந்துட்டாரு எம்ஜிஆர். வீட்டுக்கே போயிட்டாரு நேரா.
Okay, okay, okay.
போனா எஸ்டிஎஸ் குளிச்சுட்டு இருக்காரு. ஐயா குளிச்சுட்டு இருக்காருங்க என்னோட பரவாயில்ல குளிச்சு முடிச்சுட்டு வரட்டும், ஆமா தோசையை சுட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி உண்மையிலே நடந்தது.
<clears throat> ம்.
எஸ்டிஎஸ் வீட்டமா தோசையை சுட்டு போடுறாங்க. இவர் உட்காந்து முதலமைச்சர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. பாவம் அவருக்கு அப்போ வந்து பேச்சு திறன் எல்லாமே பிரச்சனை.
ம்.
அவர் குளிச்சு முடிச்சுட்டு துண்டோட வராரு, இவர் பார்த்து திகைச்சிட்டாரு. சரி சரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி வேட்டியை கட்டி கூட்டிட்டு வந்து அப்படியே ஐக்கியம் ஆயாச்சு.
ம். ம்.
சரி, அவர் நெகிழ்ச்சி ஆயிட்டாரு.
ம்.
இதை இப்படி செஞ்ச உடனே அவருக்கு பேச்சே வரல, எஸ்டிஎஸ்க்கு நெகிழ்ச்சி ஆயிட்டாரு. இதுதானே அப்ரோச்சா இருக்கும். எஸ்டிஎஸ் எனக்கு போட்டியாக வந்து விடுவார் அப்படின்னு எம்ஜிஆர் நினைச்சாரா? நீ தலைவன்னா உனக்கு கான்பிடன்ஸ் தானே இருக்கணும்.
எஸ். கரெக்ட். ம்.
என்னை மீறி யாரும் ஒன்றும் செய்ய முடியாதுங்க வாங்க அப்படிங்கிற கான்பிடன்ஸ் இல்லைன்னா அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு?
ம்.
இந்த சிவில் கேஸுக்கு வந்து வீட்டு சொத்து தகராறுக்கு வழக்காடிட்டு வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் கதையெல்லாம் இது.
ஓ. ஆமா, நிச்சயமா சார். அத்
பாதி சொத்து வீட்டு ஃபீஸ் கொடுத்தே காலியா போயிடும்.
<laughs> இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.